கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரோமர் பத்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்புண்டாக வாயிலே அறிக்கை பண்ணப்படும். பிரியமானவர்களே, இந்த லெந்து காலத்தில் அறிக்கையிடுவது என்பது மிக முக்கியமான ஒரு செயலாக கருதப்படுகிறது. எப்பொழுதுமே நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு சில தவறுகளை நாம் செய்கிறோம். ஒரு சில இடங்களில் பொய் பேசுகிறோம், ஒரு சில இடங்களில் கோபப்படுறோம். ஏதாவது ஒன்று நாம் தினமும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். இல்லை, நான் ரொம்ப பரிசுத்தவானாக இருக்கிறேன், நான் ரொம்ப நீதிமானாக இருக்கிறேன், என்னிடத்தில் நான் எதுவுமே வந்து குற்றங்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு யாருமே இல்லை. எல்லோருமே ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு சின்ன தப்பை பண்ணிடுறோம். அப்போ இந்த தவறுகளை குறித்து நாம் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, மாலை நேரத்தில், அதாவது சாயந்தரம் வீட்டில் போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்க போகிற நேரத்தில் ஆண்டவரோட சமூகத்தில் ஒரு அறிக்கை இடணும். என்னென்னு, ஆண்டவரே இன்னைக்கு நான் இப்படி ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த தவறு வராதபடிக்கு என்னுடைய சூழ்நிலையை என்னுடைய நிலையை நான் உருவாக்கிக்கிறேன் என்று ஆண்டவரோட சமூகத்தில் நாம் செஞ்ச தவறை வந்து அறிக்கையிட்டுறணும். இன்னொன்று, நாம் யாராச்சும் ஒருத்தர் சண்டை போட்டுட்டோம்னு வைங்களேன், யாராவது மேலே ஒரு சண்டை ஒரு கோபத்தில் திட்டிட்டோம், தப்பு அவங்க மேலே இருக்கட்டும் இல்லை நம்ம மேலே இருக்கட்டும், சாயந்தரம் நேரமாக போய் வீட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் பொறுமையாக அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி சாரி, ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க, ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு, நீங்கள் தான் கோவப்பட்டீங்க, நானும் கோவப்பட்டுட்டேன், நம்ம கோவப்பட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர்களோடு ஒப்புரவாகணும், அவரோட சமாதானமாகணும். இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நீதி உண்டாகும். என்னன்னா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப அவர் கடவுளோட பிள்ளைங்கிறத நிரூபிக்கிறாரு, ஏன்னா என்கிட்ட சண்டை போட்டுட்டாரு, தப்பு என் மேலதான் இருக்கு, நான் தான் கோவப்பட்டேன், அவரும் கோவப்பட்டார், ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம். ஆனாலும் சாயங்கால நேரம் வீட்டுக்கு போய் என்ன நினைச்சாருன்னு தெரியல, எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட ரொம்ப சமாதானமாக பேசினாரு, உண்மையிலேயே நானும் அந்த தவறை செஞ்சிருக்க கூடாதுதான் அப்படின்னு அவரும் தன்னை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. இங்கே தான் நீதி உண்டாகுது.
இந்த இடத்துல தான் சமாதானம் உண்டாகுது. இந்த இடத்துல தான் தேவாதி தேவனாகிய கர்த்தர் கிரியை செய்கிறார். என்னன்னு, நாம நம்முடைய கோபத்தின் நிமித்தம் பேசின வார்த்தைகளை குறித்து வருத்தம் தெரிவித்து அவரிடத்துல ஒப்புரவாகிற போது அவரும் அதை செய்வார். நாம ஒன்றும் அவருக்கு அறிவுரை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நான் மாறிட்டேன் நீங்களும் மாறிக்கங்கன்னு சொல்றது இல்லை. நாம மாறிட்டோம், நாம ஒப்புரவாயிட்டோம், நாம சமாதானம் ஆகிட்டோம், அவர் மேல நாம கோபப்பட்டதுக்காக நம்ம வருத்தம் தெரிவிச்சிட்டோம் அப்படின்றத அவருக்கு நாம தெரிவிக்கிறப்ப அவர் அடுத்தது என்ன சொல்லுவார்? ஆமாமா நீங்க செஞ்சதுதான் தப்பு, நான் செஞ்சது கரெக்டுன்னு சொல்ல மாட்டார். ஆமாங்க பரவாயில்ல விடுங்க, நானும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், அதனால சாரி, நீங்க என்னையும் தப்பா நினைக்கக்கூடாது அப்படின்னு தன்னுடைய நிலையை உணர்ந்து கொள்வார். அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம நம்முடைய தவறுகளை, நம்முடைய செயல்களை, அன்றாடம் நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற சிறு சிறு விஷயங்களை கர்த்தரோட சமூகத்துல நம்ம அறிக்கை பெறுகிறோம்னு வைங்களேன், அறிக்கை பண்றோம்னு வைங்களேன், நமக்கு ரட்சிப்பு பெறும். இந்த இடத்துல ரட்சிப்பு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா தேவ சமாதானம். அந்த இடத்துல கர்த்தர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுப்பார். அன்று இரவு நம்ம தூங்குறப்ப சமாதானத்தோட தூங்க முடியும். இல்லைன்னா மனசு பார்த்தீங்கன்னா பேதலிச்சுக்கிட்டே இருக்கும். இவன் நம்ம இப்படி பேசிட்டானே, நாம அவனை அப்படி பேசியிருக்க கூடாது, இந்த மாதிரி கோபம் வர்ற மாதிரி பேசியிருக்கணும் அப்படின்னு இரவு முழுசும் அதை நாம என்ன பண்ணிருப்போம் நினைச்சுக்கிட்டு அடுத்த நாள் காலையில போய் முதல் முறை அவனை சந்திச்சு திட்டிடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் ராத்திரி தூங்குவோமே தவிர ஒரு சமாதானமான தூக்கம் இருக்காது, ஒரு சந்தோஷமான நித்திரை இருக்காது. அன்பானவர்களே, அதனாலதான் இங்கே ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்கள் உங்களுக்கு ரட்சிப்புண்டாக வேண்டும் என்றால் நீங்கள் அறிக்கையிடுங்க. இந்த சின்ன பாவத்துக்கே, சின்ன சின்ன தவறுகளுக்கே, சின்ன விஷயங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வச வார்த்தையை அவர் சொல்றாருங்கிறப்ப, நாம் அறியாத நாட்கள்ல எவ்வளோ தவறுகளை நம்ம பண்ணியிருக்கிறோம், அறியாத நாட்கள்ல எத்தனை விஷயங்களை நம்ம தவறி போயிருக்கிறோம், எத்தனை முறை கோபப்பட்டிருக்கிறோம், எத்தனை முறை சண்டை போட்டிருக்கோம், எத்தனை பேரை நம்ம தரக்குறைவா பேசியிருக்கிறோம், மரியாதை குறைவா பேசியிருக்கிறோம் இல்லையா? அப்ப அதையெல்லாம் நம்ம மனசுல நினைச்சு, நம்மளால பாதிக்கப்பட்டவங்களையெல்லாம் மனசுல நினைச்சு ஆண்டவரோட சமூகத்துல நாம் அறிக்கை செய்கிற போது நிச்சயமாகவே நமக்கு ரட்சிப்பு கிடைக்கும். இந்த ரட்சிப்பு நமக்கு கிடைச்சதுன்னா நமக்குள்ள சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும். மீண்டும் நாம கர்த்தரோட பிள்ளைகளாக இன்னொரு முறை கர்த்தரோட சமூகத்துல நாம அவரோட பிள்ளையாக நாம் என்ன ஏற்றுக்கொள்ளப்படும். அன்பானவர்களே, இந்த லெந்து காலத்துல இந்த அனுதின உணவின் வாயிலாக கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் அறிக்கையிடுங்கள். எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, சின்ன பாவமாக இருந்தாலும், பெரிய தப்பாக இருந்தாலும், சின்ன தப்பாக இருந்தாலும், நீங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் அறிக்கை இடுங்க. நிச்சயமாகவே ரட்சிப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இன்னும் அருமையான வார்த்தை சொல்றாரு பாருங்க, உங்கள் இருதயத்தில் விசுவாசிங்க. கண்டிப்பா நான் ஆண்டவரோட சமூகத்தில் சொன்னா கர்த்தர் எனக்கு நிச்சயமாகவே ரட்சிப்பை தருவார். நான் வந்து இனிமே இது போன்ற தவறுகளை பண்ண மாட்டேன், பாவங்களை பண்ண மாட்டேங்கிற உறுதியோட கூட இந்த லெந்து காலத்துல கர்த்தரோட சமூகத்துல நீங்க அறிக்கை பண்ணுங்க, அங்கே நீதி உண்டாகும்.
கர்த்தருடைய நீதி நமக்குள்ளிருந்து வெளிப்படும். விசுவாசிக்கிறீங்களா? செய்வீங்களா? அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்லதொரு இந்த நாளுக்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. எங்கள் இருதயத்தில் நீதி உண்டாக நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீரே எங்கள் தேவன், நீர் எங்களை ரட்சிக்கிறவர் என்று நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும்? நாங்கள் எங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்தால் நீர் அதை எங்களிடத்திலிருந்து விலக்கி போட்டு எங்களுக்கு விடுதலை, சமாதானம், சந்தோஷம் என்கிற ரட்சிப்பை கொடுப்பீர் என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். கர்த்தர் தாமே எல்லாவற்றிலும் எங்களுக்கு நன்மையானதை கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.